வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன நாள்? ஜான்வரி டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கு என்ன நாள்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் என்று. ஸோ எயிட்டீன் நைன்டி செவனில் இதே நாளில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தார். ஸோ அவர் இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு அஹ், சுதந்திர காற்றை நம்ம வந்து சுவாசிக்க முடியாது. ஸோ மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வந்து நல்ல சுதந்திரமா இருக்க முடியாது. ஸோ அவங்கள வந்து இன்னைக்கு போற்றுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல தான் ஜனவரி மூணாம் தேதி தான் தமிழ்நாட்டில இருந்து சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள் இந்த மாசம் தான். இந்த நாள் பார்த்தீங்கன்னா பரக்ரம் திவாசன் சொல்லுவோம், நேதாஜி ஜெயந்தின்னு சொல்லுவோம். ரொம்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு நம்மளுடைய வீர வணக்கத்தை செலுத்துவோம். American founding father John Hancock அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ சுதந்திரம் பெற்ற அமெரிக்காவில் அவர் போட்ட சிக்னேச்சர் வந்து பயங்கரமான பெருசாகவும் நல்லா அழகாகவும் இருந்தது. அதனால நம்ம வந்து நேஷனல் ஹேண்ட் ரைட்டிங் டேவாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க உலகம் ஃபுல்லாக. ஸோ இன்னைக்கு நேஷ்னல் ஹேண்ட் ரைட்டிங் டே. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Keep supporting me. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.